வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அலகு 3 விசை. இன்னைக்கு விசையை பற்றி படிப்போம். கற்றல் நோக்கங்கள். இப்பாட இறுதியில் மாணவர்கள் பெறும் திறன்கள்: எளிய இயக்கம் மற்றும் செயல்களை பற்றி அறிதல். அதாவது இயக்கம்னா என்ன, செயல் என்னன்னு பற்றி தெரிஞ்சுக்கலாம். விசையை வரையறுத்தல், விசைனா என்னன்னு வரையறுக்கிறது, அதாவது விளக்குறது. விசையின் வெவ்வேறு வகைகளை அறிதல், அதில் என்னென்ன வகையான விசைகள் இருக்குன்னு பார்க்கறது. விசையின் விளைவுகள், அந்த விசையை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், அதோட விளைவுகள் என்னன்னு பார்க்கறது. அப்புறம் உராய்வு விசைனா என்ன, அதோட முக்கியத்துவத்தை அறிஞ்சுக்கிறது. எளிய இயக்கம் மற்றும் செயல்கள். நமது அன்றாட வாழ்வில் இழுத்தல், தள்ளுதல், திருப்புதல் போன்ற பல்வேறு செயல்களை செய்கிறோம். இச்செயல்களின் மூலமாக நாம் ஒரு பொருளை நகர்த்தவோ அல்லது அதன் உருவத்தை மாற்றியமைக்கவோ முடியும். ஓகே, இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இழுத்தல்லாம் பார்த்தீங்கன்னா என்னது, நம்ம சைடு வந்து ஒரு பொருளை பிடிச்சி நம்மளை நோக்கி இழுக்கிறது இழுத்தல். தள்ளுதல்னா ஒரு பொருளை நம்மளை வந்து தள்ளி போற மாதிரி என்னது அப்படி தள்ளுறது, எதிர் திசையில தள்ளுறது. திருப்புதல்னா என்ன அப்படியே வந்து திருப்புறது. உதாரணத்துக்கு பாட்டில் முடியெல்லாம் திறக்கிறோம்ல, இதெல்லாம் வந்து திருப்புதலுக்கு உதாரணங்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பலவேறு செயல்களை செய்கிறோம். ஒன்று தள்ளுறோம், இல்லைன்னா இழுக்கிறோம், இல்லைன்னா திருப்புறோம். இது மூலமா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு பொருளை வந்து நகர்த்துறோம். அதாவது ஒன்று நம்மளை நோக்கி இழுக்கிறோம், இல்லைன்னா நம்மளை வந்து தள்ளி போற மாதிரி அதை தள்ளுறோம். ஓகேங்களா? அதாவது பொருள் வந்து நகர்த்துறோம், இல்லைன்னா அதோட உருவத்தை மாத்துறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து என்னது செயல்கள், நம்ம அன்றாட செய்யக்கூடிய செயல்கள். ஓகேங்களா? ஓகே. ஒரு பொருளின் நிலையை மாற்றுவது இயக்கமாகும். ஓகேங்களா? பொதுவாக இயக்கத்துல இருக்கிற என்ன, நகர்ந்துகிட்டு இருக்கிறத வந்து இயக்கம்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளின் நிலைன்னா உதாரணத்துக்கு ஒரு பொருள் வந்து இப்போ ஒரு மேசை மேல ஒரு புக்கு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த பொருள் என்ன ஆகும், அங்கேயே நிற்குது, அது ஒரு நிலையில இருக்கு. அதாவது என்ன சொல்றது, ரெஸ்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. தமிழ்ல வந்து என்னது வந்து ஓய்வு நிலையில இருக்குது, அது ஒரு நிலை. ஓகேங்களா? நீங்க புத்தகத்தை கையால தள்ளும்போது என்ன ஆகும், அந்த புக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகருது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க, நகரனால இது வந்து இயக்கம்னு நம்ம சொல்லுவோம். தேவையான அடைவை இல்லைன்னா நிலையைன்னு சொல்லிக்கலாம். தேவையான அடைவை அல்லது நிலையை எட்டுவதற்காக செய்யப்படும் எந்த ஒரு நிகழ்வும் செயல் எனப்படும். அதாவது நம்ம ஒரு நிலை, ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு வந்து நம்மளுடைய வந்து அடைவுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு எந்த ஒரு விஷயம் நீங்க செய்றீங்களோ அதை வந்து என்னது செயல் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனால் அந்த மேலே செய்யக்கூடிய அந்த இழுத்தல், தள்ளுதல், திருப்பல் இதை வந்து நம்ம செயல்னு சொல்றோம். கீழே உள்ள படத்தை உற்று நோக்குவதன் மூலம் நாம் நகர்தல் என்பதை மேலும் தெளிவாக அறியலாம். இப்ப நம்ம வந்து நகர்தல், அதாவது இயக்கம் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, விளையாட்டு வீரர் வந்து பந்தை மட்டையால் அடிக்கிறார். அப்ப என்ன ஆகும், பந்து வந்து நகர்ந்து போகும். மாணவர்கள் மிதிவண்டி ஓட்டுகிறார்கள். அப்ப என்ன ஆகும், மிதிவண்டி ஓட்டும் போது வண்டி சைக்கிள் வந்து நகர்ந்து போகும். இதுதான் வந்து என்ன சொல்றாங்க, நகர்தல் அப்படிங்கிறாங்க. நகர்தல்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போறது நகர்தல். ஓகேங்களா? மேலே உள்ள படங்களில் எது நகர்கிறது? ஒன்னு இதுல பந்து நகருது, ஒண்ணுல வந்து மிதிவண்டி நகருது. என்ன வேலை நடைபெறுகிறது? முதல்ல என்ன பண்றாரு, அடிக்கிறாரு, அடித்தலுங்கிற வேலை நடக்குது. ரெண்டாவதுல வந்து என்ன நடக்குது, அடித்தல்னு சொல்லலாம். அப்படின்னா எப்படி சொல்லலாம்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன ஆக்சுவலாக இதுக்கு வந்து அது வந்து தள்ளுதலுக்கு சமம். ஏன்னா வந்து அந்த கம்பை வச்சு என்ன பண்றாங்க, தள்ளுறாங்க. அதனால வந்து நம்ம என்ன சொல்றது, தள்ளுதல்னு சொல்லணும், அடித்தல் வேண்டாம், தள்ளுதல்னு போட்டுக்கோங்க. நான் அப்புறம் இதை சரி பண்ணிடுறேன். தள்ளுதல். வண்டிக்கு வந்து மிதித்தல், மிதித்தல்னு சொல்லலாம். இதுவும் இதே வந்து என்ன சொல்லலாம், தள்ளுதல்னு நம்ம சொல்லலாம். மிதித்தலும் சொல்லலாம், இல்லைன்னா தள்ளுதல்னு சொல்லலாம். இயக்கம். ஒரு பொருளானது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு நகர்வது என்ன சொல்றோம், இயக்கம்னு சொல்றோம். நம்ம முதலே பார்த்தோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போறதை வந்து நம்ம இயக்கம்னு சொல்றோம். கலந்துரையாடுவோமா, ஓகேங்களா? இங்க படங்கள் கொடுத்துருக்காங்க. இங்க என்னென்ன வந்து நடக்குதுன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஆடுதல், என்ன பண்றாங்க, எல்லாருமே ஆடுறாங்க. இதுல வந்து ஓடுறாங்க, இதுல வந்து குதிக்கிறாங்க, இதுல வந்து நீந்துதல், நீச்சல் அடிக்கிறாங்க. இங்க வந்து ஃபேன் சுத்துறதுனால சுற்றுதல். இதெல்லாம் வந்து என்னது, செயல்கள் நடக்குது. 3.2 விசை. ஒரு பொருளின் இடத்தை மாற்றவோ அல்லது நகரும் பொருளை நிறுத்தவோ அல்லது அப்பொருளின் உருவத்தை மாற்றியமைக்கவோ செய்யப்படக்கூடிய தள்ளும் அல்லது இழுக்கும் செயலை விசை எனப்படும். அதாவது முதலே பார்த்தோம், ஒரு பொருளோட இடத்தை மாற்றவோ, அதாவது ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல இடத்துக்கு நகற்றவோ, இல்லை நகர்ற பொருளை வந்து என்னது நிறுத்தவோ, ஒரு பொருள் நகர்ந்துகிட்டு இருக்கு அதை நிறுத்தவோ, நிறுத்தினா நிப்பாட்டுறது, ஓகேங்களா? இல்லை அந்த பொருளின் உருவத்தை மாத்துறதுக்கோ நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் இங்க வந்து தள்ளும் அல்லது இழுக்கும் செயலும் கொடுத்துருக்காங்க. ஆனா எந்த ஒரு செயலுமே என்னது விசை எனப்படும், ஓகேங்களா? அதாவது செயலும் விசையும் ஒண்ணுதான். செயலை என்னென்ன பார்த்தோம் நம்ம, தள்ளுதல், திருப்புதல், இழுத்தல், இதெல்லாம் செயல்னு பார்த்தோம் இல்லையா? இந்த செயலத்தை என்ன சொல்றோம், விசைன்னு நம்ம சொல்றோம். விசையானது ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருளுக்கு இடையே செயல்படுகிறது. விசை வந்து ஒரு பொருளை செயல்படுமான்னு யோசிச்சு பாருங்க, அது வந்து செயல்படாது, ஓகேங்களா? அதாவது ஒரே விசையில் நடக்கணும் அப்படின்னா வந்து தனக்குள்ளே நடந்துக்கணும். அதே வந்து நம்ம வந்து விசையை நம்ம சொல்லிக்கலாம். அதை சொல்லி நான் உங்களுக்கு குழப்ப விரும்பல. நம்ம பொதுவாக எடுத்துப்போம். ஒரு புக்கை தள்ளுறீங்கன்னா புக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்துடுறீங்களா? ஸோ அதனால வந்து இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துல ஒரு வாட்டர் கேனை திறக்கிறீங்கன்னா வாட்டர் கேனை நீங்க வந்துடுறீங்களா? அப்போ என்னன்னா வந்து விசை வந்து ரெண்டு இல்லைன்னா அதுக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு இடையே செயல்படும். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. விசை இல்லாமல் எந்த பொருளையும் நகர்த்த முடியாது. அதாவது விசை இல்லாமல் எந்த பொருளையும் நகர்த்த முடியாது. இன்னும் சொல்ல போனா ஒரு பொருள் வந்து மேஜிக் மாதிரி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகராது. நம்ம அதை ஒரு விசையை கொடுத்து அதை நகர்த்தணும். படத்தை உற்று நோக்கி கலந்துரையாடும். இங்க என்ன விஷயங்கள் நடக்குன்னு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா ஓடுதல், இந்த பசங்க ஓடுறாங்க, ஸோ ஓடுதல் போட்டிருக்கேன். உதைத்தல், என்ன பண்ணாங்க, காலால பந்தை உதைக்கிறாங்க, உதைத்தல் போட்டிருக்கேன். இங்க வந்து தள்ளுதல், இந்த பொண்ணு வந்து இந்த கூடை தள்ளுறா, அதனால தள்ளுதல் போட்டிருக்கேன். சுற்றுதல் வந்து இந்த வீடெல்லாம் சுத்த முடியாத ஒரு நிகழ்ச்சினால இங்க சுற்றுதல் போட்டிருக்கேன். இங்கே அதே மாதிரி பையன் வந்து கயிறு வச்சு இழுக்கிறான், இழுத்தல் போட்டிருக்கேன். இங்க இது வந்து சுத்தும், இந்த சக்கரை வந்து, அதனால சுற்றுதல் போட்டிருக்கேன்.
3.2.1 தள்ளுதல். தள்ளுதல்னா என்னன்னு பார்ப்போம். கீழ்காணும் படங்களை கவனியுங்கள். இப்படங்கள் எவ்வகை செயல்களை காட்டுகின்றன. இங்கே வந்து ஒரு ஆள் வந்து ஒரு தாத்தாவை தள்ளிட்டு போறாரு. இங்கே வந்து பையன் வந்து இந்த சக்கரத்தை உருட்டுறான், இவர் காரை தள்ளுறாரு, இவங்க பட்டனை ப்ரெஸ் பண்றாங்க. இங்கே வந்து சும்மா ஒரு கதவை தள்ளுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? மேலே உள்ள படங்கள் அனைத்தும் தள்ளுதலை உணர்த்துகின்றன. ஏன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படி தள்ளுறாங்க கைட்டு வந்து, அதனால தள்ளுதல்னு சொல்றாங்க. ஒரு பொருள் உதாரணத்துக்கு இங்கே தாத்தாவை எடுத்துப்போம். ஓகேங்களா? நகரும் திசையிலேயே இந்த பொருள் இங்கிட்டு நகர்ந்துகிட்டு இருக்கு. விசை செயல்பட்டால், விசை அந்த மாதிரி தள்ளுறாரு பார்த்தீங்கன்னா, இதே விசை செயல்பட்டால் அது வந்து தள்ளுதல் எனப்படும். ஓகேங்களா? இது வந்து ஒரே லைன்ல கொடுத்துருக்காங்க. நான் கொஞ்சம் புரியுற மாதிரி விளக்கமா இங்கே எழுதியிருக்கேன், இதை பாருங்க. பொருளின் மீது விசை செயல்படும் போது, அதாவது தாத்தா மேல இவர் வந்து இந்த விசை இவர் தள்ளுறாரே, அந்த விசை செயல்படும் போது இந்த பொருள் வந்து விசையின் ஆதாரத்திலிருந்து, விசையின் ஆதாரம் யாரு? இவர் தான் விசையை கொடுக்குறாரு, இவர் தான் ஆதாரம். ஆதாரத்திலிருந்து என்ன செய்யுது? விலகி செல்லுது. கரெக்டா? இந்த வண்டி வந்து இவர் வந்து விலகி போய் இப்படிதான் போகுது. அந்த விசை, இந்த கொடுக்கக்கூடிய விசை தான் என்ன பண்ணுது? தள்ளு விசை ஆகும். ஓகேங்களா? இந்த நிகழ்ச்சி தள்ளுதல் எனப்படும். ஓகேங்களா? இதை ஒரே லைன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு பொருள், இந்த பொருள் நகரும் திசையிலேயே, நகரும் பக்கம் நகருது திசையிலேயே விசை செயல்பட்டால் அது தள்ளுதல் எனப்படும். அவ்வளவுதான். இப்ப இழுத்தலுக்கு வருவோம். இழுத்தல் வந்து பாத்தீங்கன்னா தள்ளுதலுக்கு அப்படியே எதிர் திசையில் நடக்கக்கூடிய விசை. கீழ்காணும் படங்களை கவனியுங்கள். இப்படங்களை என்ன செயல்கள் நடைபெறுகின்றன? இப்படங்கள் அனைத்தும் இழுத்தல் சார்ந்த செயலை உணர்த்துகின்றன. நல்லா கவனிங்க. ஒரு பொருள் நகரும் திசைக்கு, இந்த பொருள் வந்து இந்த பக்கம் நகருது, இப்படி நகருது, நகரும் திசைக்கு விசை எந்த பக்கம் செயல்படுது? இங்கிட்ட இருந்து செயல்படுது, இவங்கிட்ட இருந்து செயல்படுது. விசை வந்து எதிர் திசையில் செயல்பட்டால் அது வந்து இழுத்தல் எனப்படும். ஓகேங்களா? இதை பாருங்க. இவர் வந்து இந்த பக்கம் என்ன பண்ண, இங்கிருந்து விசை, இவற்றை வந்து விசை இங்கே போகுது. ஓகேங்களா? ஆனா பொருள் வந்து அதுக்கு எதிர் திசையில நகருது. ஓகேங்களா? அதையில போட்டிருக்காங்க. ஒரு பொருள் நகரும் திசைக்கு, பொருள் வந்து இந்த பக்கம் நகருது, இந்த நகரும் திசைக்கு எதிர் திசையில், எதிர் திசை இந்த திசை, இந்த திசையில் வந்து விசை செயல்படுறதுனால இது என்னாகும்? இழுத்தல் எனப்படும். அவ்வளவுதான். இப்ப நான் மேல சொன்ன மாதிரி இங்கேயே சொல்லியிருக்கேன். பொருளின் மீது விசை செயல்படும் போது, இந்த பொருள் மீது விசை செயல்படும், பையனை எடுத்துக்கிடுவோம். இந்த பொருள் மீது பையன் விசையை கொடுக்குறான். ஓகேங்களா? பொருள் விசையின் ஆதாரத்தை நோக்கி சென்றார். ஆதாரம் யார்? இந்த பையன் தான். இவனை நோக்கி தான் இப்படி இழுக்கும்போது என்ன ஆகும்? அந்த பெட்டி வந்து பையனை நோக்கிட்டே வரும். ஓகேங்களா? இந்த ஆதாரத்தை, விசையின் ஆதாரத்தை நோக்கி சென்றால் இந்த விசை வந்து இழு விசை ஆகும். அவ்வளவுதான். அங்க என்ன பார்த்தோம்னா ஆதாரம் வந்து விலகி சென்றான்னு பார்த்தோம், அது வந்து தள்ளுதல். இங்க வந்து ஆதாரத்தை நோக்கி நகர்றதுனால இது வந்து என்னது? இழுத்தல் எனப்படும். கீழே உள்ள படங்களில் இயக்கம் இருந்தால் குறிப்பிட. இயக்கம்னா என்ன பார்த்தோம்? ஒரு பொருள் ஒரு இடத்துல நகரத்தை பார்த்தோம். இங்க இந்த பையன் இழுக்கிறனால இந்த பொருள் நகருமா? அப்ப இங்க இயக்கம் இருக்கு. இங்க எதுவுமே இல்லை, யாருமே இல்லை, வெறும் மேஜை தான் இருக்கனால நகராது. இங்க ஒரு குதிரை வண்டி ஓட்டுறப்ப என்ன ஆகும்? குதிரை வண்டி நகர்ந்து போகுமா? அதனால இயக்கம் இருக்கு. இங்க பையன் தூக்குறான், எந்த இயக்கமும் இல்லை, அதனால இங்க நின்று போட்டாச்சு. இங்க பையன் பால் அடிச்சு விளையாடுறான், பால் வந்து வந்து நகர்றதுனால இங்க இயக்கம் இருக்கு.
கொடுக்கப்பட்டுள்ள செயல்களில் எவை இழுத்தல் அல்லது தள்ளுதல் என வகைப்படுத்துக. இங்க பாத்தீங்கன்னா மெயினா இழுத்தல் வரதெல்லாமே இழுத்தல்னு போட்டிருக்கு. ஏன்னா எல்லாமே நம்மளை நோக்கி இழுக்கிறது. ஓகேங்களா? அதனால வந்து உதாரணத்துக்கு மேசையை உன்னை நோக்கி இழுத்தலும் இழுத்தல் தான், நாற்காலி இழுத்தல் இழுத்தல் தான், அப்புறம் ரப்பர் சுரை இழுத்தலும் இழுத்தல் தான், நம்மளை நோக்கி இழுக்கிறோம். அப்புறம் சூவி நடவை கலற்றுதல், அதாவது கலட்டுனா சூவி நடை வந்து நம்ம கலட்டுறது என்னது ஆக்சுவலாக வந்து இழுக்கிறதுக்கு சமம் தான் வந்து. ஓகேங்களா? அது வந்து அப்படி உருவரும் இல்லையா, அதனால இது இழுத்தலுக்கு சமம். ஓகேங்களா? அப்புறம் செந்நிலை திருத்தல் என்ன ஆகும், பொதுவாக ஜன்னலை வந்து உள்ளேருந்து வெளியே தள்ளுற மாதிரி இருக்கனால வந்து தள்ளுதல். இங்கே மிதிவண்டி ஓட்டுதல் அதே மாதிரி தள்ளுதல். ஓகேங்களா? 3.3 விசையின் விளைவுகள். இப்போ விசையை வச்சு நம்ம என்னென்ன பண்ண முடியும் நம்ம பார்க்கலாம். ஒரு பொருளின் மீது விசையை கொடுக்க ஆற்றல் தேவை. கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு வெயிட் இருக்கு, நம்ம அதை தள்ளணும் அப்படின்னா நமக்கு என்ன, நமக்கு வந்து எனர்ஜி இருந்தால் தான், அதாவது ஆற்றல் இருந்தால் தான் நம்மளால என்ன முடியும், அந்த பொருளை தள்ள முடியும். அதனால விசையை கொடுக்க என்ன வேணும், நமக்கு ஆற்றல் வேணும். ஓகேங்களா? ஆற்றல் எங்க நம்ம கிடைக்குது, நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்ற உணவு உள்ள போய் சீரணமாகி அது வந்து நமக்கு ஆற்றல் வெளிப்படுது. அதனால நம்ம வந்து வீட்டில் பல வேலைகள் நம்ம செய்கிறோம். ஓகேங்களா? நடக்கிறோம், தூங்குறோம், அப்புறம் என்ன பண்றோம், பாத்திரத்தை கழுவுறோம், அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறோம், ஏணிப்படியில் ஏறுதோம், ஒரு பொருளை தூக்குறோம், தள்ளுறோம், நல்ல விஷயங்கள் பண்றோம். அப்புறம் பார்க்குறோம், கேட்குறோம். இந்த மாதிரி நம்ம உடம்புல செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்குமே உடம்புக்கு என்ன தேவை, ஆற்றல் தேவை. அது எங்கேருந்து கிடைக்குது, நம்ம சாப்பிட்ற பொருள் மூலம் கிடைக்குது. ஸோ ஒரு பொருளின் மீது விசையை கொடுக்க நமக்கு ஆற்றல் தேவை. விசை நகரும் பொருளின் திசையை மாற்றுகிறது. நல்லா கவனிக்கணும். ஒரு பொருள் நகர்ந்துகிட்டு இருக்கு, அதோட திசையை மாற்றுது விசை வந்து. அப்புறம் விசை வந்து வேகத்தை மாற்றியமைக்கிறது. ஒண்ணு வேகத்தை வந்து கூட்டலாம், இல்லைன்னா குறைக்கலாம். இது செய்து விசை நகரும் பொருளை நிறுத்துகிறது. என்ன பண்ணுது, நகர்ந்து பொருளை ஃபுல்லாவே நிறுத்தவும் செய்து விசை ஒரு பொருளின் உருவத்தையும் மாற்றுகிறது. ஓகேங்களா? அந்த மாதிரி நாலு வகையான விஷயங்களை பண்ணுது. அது என்னன்னு நம்ம டீட்டெயிலாக இப்போ பார்ப்போம், விளக்கமா அடுத்த திசையில பார்ப்போம். இந்த பாருங்க, விசை வந்து திசையை மாற்றுதல். எப்படி திசையை மாற்றுதுன்னு பார்ப்போம். இப்படத்தை கவனியுங்கள். ஒரு சிறுவன் இறகு பந்தை மட்டையால் அடிக்கிறான். அந்த பையன் வந்து மட்டையால் அடிக்கிறான். அது எதிரே உள்ள சிறுவனை அடைகிறது. இப்ப மட்டையால் அடிச்சுன்னா அந்த பந்து வந்து திருப்பி இவன் இந்த பையனுக்கு போகும், எதிர் திசையில் உள்ள பையனுக்கு போயிடும். அது எதிரே உள்ள சிறுவனை அடைகிறது. அச்சிறுவன் பந்தை திரும்ப அடிக்க அவன் என்ன பண்ணுவான், அவன் அங்கிருந்து அடிப்பான். அது எங்க வரும், இப்போது பந்து எதிர் திசையில் இயங்கி முதல் சிறுவனை நோக்கி நகர்கிறது. இந்த சிறுவன்டே வருது. இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த மட்டையை வச்சு ஒரு ஃபோர்ஸ், ஒரு விசை வந்து கொடுக்குறாங்க அந்த பந்து மேல. அதனால என்ன ஆகுது, இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் வர பந்து என்ன பண்ணுது, வலப்பக்கம் திருப்பி இடப்பக்கமா போகுது. திருப்பி இந்த பையன் அடிக்கும் என்ன ஆகுது, வலப்பக்கம் வந்து இடப்பக்கமா அந்த பந்து வந்து இடத்தை சேர்ந்து வலப்பக்கமா பழையபடியும் போகுது. அப்போ வந்து திசை வந்து என்னது மாறுது. அதை இதுல போட்டிருக்காங்க, விசை வந்து திசையை மாற்றுன்னு போட்டிருக்காங்க. விசை வந்து இயக்கத்தை மாற்றுதல். ஒரு மிதிவண்டியானது விசை கொடுக்கப்படும் போது முன்னோக்கி நகர் செய்தாமா. சைக்கிளை மிதிக்க பண்ணாலும் சைக்கிள் முன்னோக்கி நகரும். விசை கொடுப்பது நிறுத்தியுடன் மிதிவண்டி நின்று விடுகிறதாமா. நீங்க பெடல் பண்ண என்ன ஆகும், சைக்கிள் கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டு என்ன ஆகும், நீங்க பெடலே கொடுக்கல ஒரு இடத்துல நின்றோம். நீங்க அப்பயே இறங்கினா என்ன ஆகும், கீழே சாஞ்சிரும். அப்போ வந்து இயக்கத்தை வந்து மாற்றுது.
அன்றாட வாழ்வில் விசையின் சில பயன்பாடுகள். அன்றாட வாழ்வில் எப்படி எல்லாம் விசை பயன்படுது பாருங்க. கதவை திறக்கிற அந்த பொண்ணு இது வந்து தள்ளுதல், கயிறு வந்து இழுத்து விளையாடுறாங்க, இது வந்து இழுத்தல். இவங்க விசையை கொடுக்குறாங்கன்னா என்ன ஆகுது, இழுக்கப்படுது கயிறு வந்து. அப்புறம் கிணற்றில் வந்து நீர் இறைத்தல், இங்கே பையன் இழுக்கிறான், இங்கே ஒரு விசையை கொடுத்து என்ன பண்றான், இழுக்கிறான். ஸோ இதெல்லாம் வந்து விசையின் சில பயன்பாடுகள். விசையின் வேகத்தை மாற்றுதல் பார்ப்போம். இயக்கத்தில் உள்ள ஒரு பொருளின் மீது மேலும் விசை கொடுக்கப்படும் போது அப்பொருளின் இயக்கம் அதிகரிக்கிறது. இயக்கத்தில் உள்ள ஒரு பொருள்னா என்னது, நகர்ந்து கொண்டிருக்கிற ஒரு பொருள் மேலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக விசையை கொடுத்தோம்னா என்ன ஆகும்? அந்த பொருள் வந்து வேகமாக நகரும். ஓகேங்களா, அதான் போட்டிருக்காங்க. ராமுவும் அவன் தம்பியும் மகிழ்ந்து பொம்மையை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இங்க யாரு ராமு யார் தம்பி சொல்லுங்க பார்ப்போம். இது ரெண்டுமே குட்டி பசங்க தான். ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஒரு பையன் உட்காந்துருக்கான், ஒரு பையன் படுத்திருக்கான். அதாவது என்ன சொல்றான், தவழ்ற ஸ்டேஜ்ல இருக்கான். இதை பார்த்தாலே நமக்கு தெரியும். அதாவது குழந்தை வந்து எப்படி ஃபர்ஸ்ட் வந்து படுத்துருக்க குழந்தை வந்து என்ன ஆகும், முதல்ல வந்து பிறண்டு பார்க்க பெரளும். பெரளும்னா என்னது, அப்படியே வந்து எழுந்திருக்க மாதிரி இந்த சைடு திரும்புறது. ஓகேங்களா. அப்புறம் இந்த மாதிரி வந்த மாதிரி என்ன போகும், தவழும். இது வந்து தவழும். அப்புறம் வந்து குழந்தைங்க உட்காரும். ஓகேங்களா. அப்ப வந்து இது ராமுங்கிற பையன் என்னது, அண்ணன், இது அவனுடைய தம்பி. சரிங்களா. ராம் என்ன பண்றான், வண்டி எந்த சைடு வந்து தள்ளுறான். ஓகேங்களா. அவன் தம்பி என்ன பண்றான் பாருங்க, வண்டியை பிடிச்சிட்டு எதிர் திசையில தள்ளுறான். அப்ப என்ன ஆகும், வண்டி வந்து நின்றுது. அதான் அதுல போட்டிருக்காங்க. ராமுவும் அவன் தம்பியும் மகிழ்ந்து பொம்மையை வைத்து விளையாடி கொண்டிருக்கின்றனர். ராமு பொம்மையை நகர்த்த முயல்கிறான். அவன் தம்பியோ எதிர்ப்புறத்திலிருந்து பொம்மையின் வேகத்தை குறைத்து அதை நிறுத்துகிறான். அதாவது விசை பொருளின் வேகத்தை இங்க குறைக்கிறது. இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது விசை வந்து அந்த பொருள் வந்து போற திசையிலே கொடுத்தோம்னா வேகமா போகும். அதுக்கு எதிர் திசையிலிருந்து கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அதோட வேகத்தை வந்து அந்த பொருளோட வேகத்தை வந்து குறைக்கவும் செய்யுது. விசை இயங்கும் பொருளை நிறுத்துதல். இங்க பார்ப்போம், இயங்கும் பொருள் எப்படி நிப்பாட்டுதுன்னு பார்ப்போம். இயங்கும் ஒரு பொருளின் மீது அதன் இயக்கத்திற்கு எதிர் திசையில் விசை கொடுக்கப்பட்டால் அவ்விசை அப்பொருளின் இயக்கத்தை நிறுத்தி விடுகிறது. நம்ம பார்த்தோம் இல்லையா போன எக்ஸாம்பிள்ல, போனதாவது என்ன பார்த்தோம், தம்பி வந்து எதிர் திசையிலேருந்து என்ன பண்றான், காரை பிடிச்சி அழுத்தி நிப்பாட்டுறான். இங்கேயும் அதே போட்டிருக்காங்க. ஒரு பொருள் இயங்கிக்கிட்டு இருக்கு, அதன் மீது அதன் இயக்கத்துக்கு அது இயக்கத்தை எந்த பக்கத்துல வந்துட்டு இருக்கோ அதுக்கு எதிர் திசையில் நம்ம விசையை கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த பொருளோட இயக்கம் வந்து நின்று விடுகிறது. கால்பந்து விளையாடி இருக்கிறாயா? ஓடி வரும் கால்பந்தை எவ்வாறு நீ நிறுத்துவாய்? பந்தை தடுப்பவர் கோல் கீப்பர் விசையை கொடுத்து பந்தை நிறுத்துகிறார். பந்து பறந்து வருது, அவர் என்ன பண்றாரு, கையை வச்சு என்ன பண்றாரு, ஒரு தட்டு தட்டுறாரு. தட்டி என்ன ஆகுது, அந்த அவர் கொடுக்குற அந்த கையிலேருந்து கொடுக்குற விசையானது அந்த பந்து மேல பட்டு ரெண்டு எதிர் திசைக்கு என்ன ஆகுது, அந்த பந்து வந்து வந்து நின்று அப்படியே கீழே விழுந்துருது. சரியா, அதை போட்டிருக்காங்க. விசை வந்து இயங்கும் பொருளை நிறுத்தவும் செய்யும். விசை பொருளின் வடிவத்தை மாற்றும் சொல்றாங்க. காற்று அல்லது நீரால் நிரப்பப்பட்ட ஒரு பலூனை இரண்டு கைகளாலும் அழுத்தும் போது அதன் இரண்டு பக்கங்களிலும் விசை செயல்பட்டு அதன் வடிவம் மாறுகிறது. ஆமா, ரெண்டு கையை வச்சு அழுத்தும் என்ன ஆகும், ரெண்டு கையிலிருந்து விசை செயல்பட்டு என்ன ஆகும், அதோட உருவமும் இல்லை வடிவம், உருவம் வடிவம் எல்லாம் ஒண்ணுது, எல்லாமே என்ன ஆகும், மாறுது. ஓகேங்களா. அப்புறம் நெகிழி தண்ணீர் பாட்டில்னா நம்ம வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி கடைகளை பார்த்துருப்பீங்க இல்லையா, நிறைய இப்போ கல்யாண வீடுகளில் அப்புறம் டிராவலில் இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க, ஊருக்கு போகிறவங்க எல்லாமே என்ன அந்த மாதிரி வந்து கடையில் கிடைக்கிற அரை லிட்டர் 1 லிட்டர் கேனை வாங்கி வச்சுப்பாங்க. அதுதான் வந்து நெகிழி பாட்டில். ஏன் நெகிழின்னு சொல்கிறாங்கன்னா வந்து இந்த பிளாஸ்டிக் இது நெகிழின்னு சொல்கிறாங்க தமிழில் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு வந்து. அதனால ஏன் நெகிழி வந்து நகலக்கூடியது, அதாவது நெகிழக்கூடியது, அதோட உருவம் மாறக்கூடியது. ஓகேங்களா? நம்ம கொஞ்சம் அழுத்தி தூக்கினா என்ன ஆகும், அப்படியே நெளியும், டப்பான்னு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா? அதே நெகிழின்னு சொல்றாங்க. நெகிழி தண்ணீர் புட்டியை கையால் நசுக்கும் போது என்ன பண்றாரு, ஒரு சின்ன பாட்டில் எடுத்து கைக்குள்ள கொண்டு வந்து என்ன பண்றாரு, நல்லா அமுக்குறாரு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அவர் கை வந்து இந்த பாட்டில சுத்தி இருக்குது. அப்போ என்ன ஆகும், அவர் அழுத்தும் போது எல்லா பக்கத்துல இருந்தும் என்ன ஆகும், விசை வந்து செயல்படுது. நசுக்கும் போது அதன் அனைத்து திசைகளிலும் விசை செயல்படுகிறது. இதனால் புட்டியின் வடிவமும் அளவும் மாறுகிறது. ஆமா, அதோட சைஸும் மாறுது, அதாவது வடிவம் உருவம் மாறுது, அதோட அளவும் மாறுது. ஓகேங்களா? நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.